ஒரு மனுஷனுக்கு பொறுமை எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும்னா உலக புகழ் பெற்ற பூரி ஜெகநாத் கோவிலோட வரலாறு தான் மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இந்த கோவில்ல தான் 3 கடவுளோட சிலைகள் ஒரே கருவறையில இருக்கு. அதுவும் மரத்தால ஃபுல்லா செஞ்சு முடிக்காத சிலைகளா இருக்கு. இந்த கோவிலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்க்கும்போது வலம்புரி சங்கு வடிவத்துல ஒரு அரண்மனை மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கோவில்ல வருஷ வருஷம் ரொம்ப விசேஷமான தேர் திருவிழா நடக்கும். இதுல 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த தேர் திருவிழாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் புதுசா தான் தேர் செய்வாங்க. ஒரு வருஷம் பயன்படுத்தின தேரை இன்னொரு வருஷம் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த கோவிலை பத்தி பேசினா சில மர்மமான விஷயங்களை பத்தி கண்டிப்பா பேசிதான் ஆகணும். அப்படிப்பட்ட இந்த பூரி ஜெகநாத் கோவில இருக்கிற மர்மம் என்னன்னா, திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில்ல எப்படி 6 ரகசிய அறைகள் இருந்துச்சோ அதே மாதிரி பூரி ஜெகநாத் கோவில்ல 2 மர்ம அறைகள் இருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்த சீக்ரெட் சாம்பரை ஓபன் பண்ண விடாம கோவிலோட நிர்வாகம் தடுத்துக்கிட்டே இருக்கு. காரணம் கேட்டா சீக்ரெட் சாம்பரை ஓபன் பண்ணா உலகமே அழிஞ்சிடும்னு கோவிலோட நிர்வாகம் சொல்றத பார்க்கும்போது ஏதோ ஒரு சதி நடக்கிற மாதிரி தான் இருக்கு. கவர்மெண்ட்டும் அந்த சீக்ரெட் சாம்பரோட சாவியை கேட்டா சாவி காணாம போயிடுச்சுன்னு கோவிலோட நிர்வாகம் சொல்றத பார்க்கும்போது சர்ச்சையாவும் இருக்கு, அதே நேரத்துல சந்தேகமாவும் இருக்கு. ஒடிசா மக்கள் சொல்ற மாதிரி அந்த கதவுல கை வச்சா ஒடிசாவுல நடக்கிற ஆட்சி உண்மையிலேயே கலைஞ்சிடுமா? இதிகாசத்துல சொன்ன கிருஷ்ணரோட இதயம் இந்த கோவில்ல உண்மையாவே இருக்கா? இந்த கோவிலோட கோபுரத்துக்கு மேல பறவை பறக்காதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோவில் கடலுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால கடல் அலையோட சத்தம் இந்த கோவிலுக்கு உள்ள கேட்காதுன்னு சில கதைகள் சொல்லப்படுது. இது இல்லாம இன்னும் நிறைய அதிசயமும் நமக்கு புரியாத பல விஷயங்களும் அந்த கோவில்ல நடந்துகிட்டு இருக்கு. புரியல? Welcome to the thoughts in Tamil. ஒடிசாவுல கடற்கரை ஓரத்துல அமைஞ்சு இருக்கிறது தான் இந்த பூரி ஜெகநாத் கோவில். இதுதான் ஒடிசாவிலேயே மிகப்பெரிய கோவில். இந்த கோவிலோட கோபுரமே 214 அடி. இதுதான் ஒடிசாவிலேயே மிகப்பெரிய கோபுரம். இந்த கோவில்ல ஜெகநாதர், பலராமர், சுபத்திர தேவின்னு 3 பேருமே முழுசா செஞ்சு முடிக்காத மரத்தாலான சிலையாதான் ஒரே கருவறையில இருக்காங்க. ஒரு கோவில்ல கடவுள் சிலை மரத்தால செய்ய காரணம் என்னன்னு பார்த்தா கோவிலோட புராண கதை பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மகாபாரதம் காலத்துக்கு போகுது. விஷ்ணுவோட அவதாரமான கிருஷ்ணருக்கு காந்தாரியோட சாபத்தினால ஜரா அப்படிங்கிற ஒரு வேடன் மூலமா கால்ல அம்பு எரியப்பட்டு மரணம் ஏற்படுது. கிருஷ்ணனோட மரணத்துக்கு பிறகு கிருஷ்ணனோட உடல் 2 பாதியா பிரிஞ்சு ஒரு பகுதி நீல மாதவரா மாறி வனப்பகுதியில விழுகுது. கிருஷ்ணனோட இன்னொரு பாதி கடல்ல மரக்கட்டைகளா உருமாறி விழுகுது. இந்த நேரத்துல கிருஷ்ணனோட உடல் பாதி பாதியா பிரிஞ்சாலும் அவரோட இதயம் துடிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
கிருஷ்ணனோட இதயத்தை பாண்டவர்கள் எடுத்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. நீலமாதவரா காட்டுக்குள்ள விழுந்த கிருஷ்ணனோட சிலைய அங்க இருந்த பழங்குடி மக்கள் காலங்காலமா வழிபட்டு வந்தாங்க. இதெல்லாம் நடந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ஒடிசா பகுதியை ஆட்சி செஞ்ச இந்திர துய்மன்ற மன்னன் பழங்குடி மக்கள் வழிபடுற நீல மாதவரை பத்தி கேள்விப்பட்டு அங்க போயிட்டு வழிபட ஆசைப்படுறாரு. அங்க போன மன்னனை அங்க இருந்த பழங்குடி மக்கள் நீல மாதவர் சிலையை மன்னர் பாக்குறதுக்கு அனுமதி தரல. ஒரு வாரமா மன்னன் அங்க இருந்து அந்த மக்கள் கிட்ட கெஞ்சி இருக்காரு. ஒரு வழியா அந்த பழங்குடி மக்கள் பார்க்க அனுமதிச்சு இருக்காங்க. ஆனா அவர் அங்க போயிட்டு பார்க்கும்போது அந்த சிலை மறைஞ்சு போகுது. இதனால ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த மன்னர் எனக்கு மட்டும் விஷ்ணுவோட தரிசனம் கிடைக்காதான்னு சொல்லி மன வருத்தத்தோட அரண்மனைக்கு போயிட்டு தூங்கிடுறாரு. அப்ப மன்னனோட கனவுல வந்த விஷ்ணு பகவான், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எங்க கோவில் கட்டினாலும் அங்க நான் இருப்பேன். அதனால நீ நாளைக்கு பூரியோட கடற்கரைக்கு போ, அங்க நிறைய மரக்கட்டைகள் மிதந்து வரும். அதுல நீ 3 கட்டையை தேர்ந்தெடுத்து உருவத்தை வடிவி, அதுல நான் இருப்பேன்னு மன்னரோட கனவுல விஷ்ணு பகவான் சொல்லி இருக்காரு. அதே மாதிரி அவரும் கடற்கரைக்கு போனதும் அவரை நோக்கி 3 கட்டைகள் வந்து இருக்கு. அதை எடுத்துட்டு போயிட்டு அவங்க நாட்டுல இருக்கிற சிலை செய்றவங்க கிட்ட கொடுத்து, எனக்கு வைகுண்டத்துல இருக்கிற விஷ்ணு பகவான அப்படியே செதுக்கி சிலையா வேணும்னு அந்த மன்னன் சொல்ல அங்க இருந்த சிற்பிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்க யாரோ முன்ன பின்ன விஷ்ணுவை பார்த்ததே இல்ல. என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த மரக்கட்டை மேல உளிய வைக்கும் போது மரக்கட்டை உடைஞ்சு போகுது. இதை எல்லாத்தையும் பார்த்த மன்னனுக்கு ஒண்ணுமே புரியாம கலங்கி போய் நிக்கிறாரு. அப்போ அங்க வந்த வயசான சிற்பி, எனக்கு 28 நாள் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு நீங்க கேட்கிற மாதிரி சிலையை செஞ்சு தரேன்னு சொன்னாரு. ஆனா இந்த 28 நாளும் என்ன ஒரு ஆலயத்துல வச்சு பூட்டிடணும், என்ன ஆனாலும் கதவை திறக்க கூடாது, அப்படின்னா தான் நான் சிலையை செஞ்சு தருவேன்னு சொல்லி இருக்காரு. எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லி அவரு கேட்ட மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தாரு மன்னன். அதே போலவே அந்த அறைக்குள்ள இருந்து தினமும் சிலை செதுக்கிற சத்தம் வந்திருக்கு. இதனால அங்க வேலை நடக்குதுன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே 26 நாளும் போகுது. 27வது நாள் சத்தம் வரல. இவரே வயசான சிற்பி ஏதோ ஆகிடுச்சான்னு பாக்குறதுக்காக கதவை திறந்து பார்த்து இருக்காரு மன்னன். ஆனா அங்க அந்த சிற்பி இல்ல. முழுமையா முடிக்காத 3 சிலைகள் தான் இருந்திருக்கு. அப்போ அங்க கேட்ட ஒரு குரல், நான் தான் விஷ்ணு பகவான், சிற்பி உருவத்துல வந்தேன். நான் உனக்கு ஒரு உத்தரவு கொடுத்தேன், ஆனா நீ மீறி வந்துட்ட, பொறுமையை கடைபிடிக்க தவறிட்ட. இருந்தாலும் பரவாயில்ல, முழுசா செய்யாத இந்த சிலையை வச்சே நீ வழிபடு, அதுலயும் நான் கடவுளா இருப்பேன்னு சொல்லி இருக்காரு விஷ்ணு பகவான். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த மர சிலையில தான் காலங்காலமா பாண்டவர்கள் பாதுகாத்த கிருஷ்ணரோட இதயம் இந்திர தூய்மன் மன்னனுக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்ச கிருஷ்ணரோட இதயம் சிலைக்குள்ள வச்சு உருவாக்கப்பட்டிருக்குன்னு புராண கதைகள் சொல்லப்படுது. இப்படிதான் இந்த பூரி ஜெகநாத் கோவில் கட்டப்பட்டதா இதிகாச கதைகள் சொல்லுது. ஆனா இப்போ இந்த சிலைய ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாத்துற வழக்கம் ஒடிசாவில இருக்கு. அப்படி சிலையை மாத்தும் போது சிலைக்குள்ள இருக்கிற அந்த கிருஷ்ணரோட இதயத்தை புது சிலைக்கு மாத்துவாங்க. அந்த நேரத்துல கிருஷ்ணரோட இந்த இதயத்தை வெளியாளுங்க யாருமே பார்க்க கூடாதுன்னு சொல்லி ரொம்ப சீக்கிரட்டா பண்ணிட்டு வராங்க.
சரி, இப்ப அந்த மர்மமான 2 சீக்ரெட் சேம்பரை பத்தி பார்ப்போம். பூரி ஜெகநாத் கோவில்ல இருக்கிற அந்த மர்ம அறைக்குள்ள 2 சீக்ரெட் சேம்பர் இருக்கு. பிடார் பண்டார் அப்படிங்கிற வெளி அறையில தான் இப்ப யூஸ் பண்ற நகையெல்லாம் வச்சு இருக்காங்க. ரத்ன பண்டார் அப்படிங்கிற உள்ள அறை தான் அந்த மர்ம அறை. 1978 தான் கடைசியா அதை திறந்து கணக்கெடுத்திருக்காங்க. 150 கிலோ தங்கமும் 258 கிலோ வெள்ளியும் இதை இல்லாம ரத்தனமும் வைரம்லாம் இருக்குன்னு ஒரு தோராயமா சொல்லி இருக்காங்க. ஆனா அப்ப கூட அவங்களால சரியா மதிப்பிட முடியல. அதே 1978 தான் ஜனதா கட்சி தான் அந்த கதவை ஓபன் பண்ணாங்க. அதுல இருந்து ஒரு சில மாசத்திலேயே அவங்க ஆட்சி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. எப்படி திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமி கோவில்ல இருக்கிற அந்த நாகபந்த அறையை ஓபன் பண்ணா உலக அழிஞ்சிடும்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இந்த கோவிலுக்கும் சொல்றாங்க. இந்த கோவிலோட கதவை ஓபன் பண்ணா ஆட்சி போயிடும்னு அந்த ஊர் மக்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அறைகளை மிகப்பெரிய நாகம் பாதுகாக்குதுன்னு ஒரு கதையும் இருக்கு. எப்படியோ பல சர்ச்சைக்கு அப்புறம் லாஸ்டா 2024 பிஜேபியோட ஆட்சி ஒடிசாவில வந்ததுக்கு அப்புறம் ஜூலை மாசம் அந்த ரகசிய அறைகளை கவர்மெண்ட் அபிஷியல்ஸோட போய் திறந்து பாக்குறாங்க. உள்ள எக்கச்சக்கமான தங்கம் வைரம் இருக்குன்னு மீடியா முன்னாடி சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னு கணக்கு சொல்லவே இல்லை. எது எப்படியோ ஒரு வழியா அந்த சீக்கிரட் சேம்பரை திறந்துட்டாங்க. இதே மாதிரி இன்னும் சில கதைகள் இந்த கோவிலை பத்தி இருக்கு. இந்த கோவில்ல ஒரே அடுப்புல 7 பானைகள் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு சமைக்கிறாங்க. ஆனா அடிப்பானையில இருக்கிற உணவு வேகிறதுக்குள்ள மேல உள்ள பானையில இருக்கிற சாப்பாடு வெந்துடும்னு சொல்றாங்க. 56 வகையான பிரசாதம் செய்யறாங்க. எப்போதுமே ஒரே அளவு தான் செய்யறாங்க. ஆனா எவ்வளவு பேர் வந்தாலும் தீந்து போகாது, அதே சமயம் மீந்து போகாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இந்த கோவிலை பத்தி சொல்றாங்க. இந்த கோவிலோட கோபுரத்துல இருக்கிற கொடி காற்று அடிக்கிற திசையில இருந்து எதிர் திசையில தான் பறக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு மேல எந்த ஒரு பறவைகளும் பறக்காதுன்னு சொல்லப்படுது. அதே சமயம் எந்த பறவைகளும் இந்த கோவிலோட கோபுரத்துல உட்காராதுன்னு சில கதைகள் இருக்கு. கடற்கரை ஓரமா இருக்கிற இந்த பூரி ஜெகநாத் கோவிலுக்கு உள்ள கடல் அலையோட சத்தம் கேட்காதுன்னு இன்னொரு கதைகளும் சொல்லப்படுது. பூரி ஜெகநாத் கோவிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சு இருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம டி தாட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுல உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது டி தாட்ஸ். நன்றி, வணக்கம் மக்களே.